லீடர் ஜெகன்மோகன் ரெட்டி ஜனங்களை நேசிக்கிற லீடர். ஸோ அவர் ரெண்டாவது வாட்டி சிஎம் ஆகணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். அண்ட் நான் மூணாவது வாட்டி எம்எல்ஏவாக வெற்றி பெறணும்னு ஐயாவும் அம்மாவும் வேண்டிக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு வருஷம் அண்ணாமலேஸ்வர தரிசனம் பண்ணிட்டு, அம்மா தரிசனம் பண்ணிட்டு, ஆசீஸோட ஜனங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு நான் முன்னுக்கு போயிட்டே இருக்கேன். ஸோ மறுபடி இந்த வருஷம் நேற்று கிரிவலம் சுற்றிட்டு வந்தோம். இன்னைக்கு அற்புதமாக அருணாச்சலேஸ்வர அபிஷேகம், அம்மா அபிஷேகம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எனக்கு இருக்கணும். என் மூலமாக ஜனங்களுக்கு நான் நல்லது செய்கிற மாதிரி அவங்க எப்போவுமே என் கூட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அண்ட் எங்களோட லீடர் ஜெகன்மோகன் ரெட்டி ஜனங்களை நேசிக்கிற லீடர். ஸோ அவர் ரெண்டாவது வாட்டி சிஎம் ஆகணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். அண்ட் நான் மூணாவது வாட்டி எம்எல்ஏவாக வெற்றி பெறணும்னு ஐயாவும் அம்மாவும் வேண்டிக்கிட்டேன்.
தொடர்ந்து ஆந்திராவில் தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, தேர்தலுக்கு பிறகும் சரி, வன்முறைகள் அதிகமாக இருக்கு. பல அபிஷியல்ஸ் எல்லாருமே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ பிஜேபி, தெலுங்கு தேசம், ஜனசேனா காம்பினேஷனில் அவங்க எலெக்ஷன் வந்ததுனால சந்திரபாபு நாயுடு பிஜேபி பவரை யூஸ் பண்ணி ஈஸியை வந்து மேனேஜ் பண்ணி எப்படியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு பார்த்துருக்காங்களோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. கலெக்டர்ஸ், எஸ்பிஸ் எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அவங்க மேலே என்கொயரி பண்ணுறது அண்ட் ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டாங்க ஸ்டேட்டில். ஆனால் ஜனங்க கிளாரிட்டியோடு இருக்காங்க. அவங்களுக்கு யார் நல்லது செஞ்சாங்களோ அந்த ஜெகன்மோகன் ரெட்டி கூட அண்ட் எங்கள் மாதிரி எம்எல்ஏ கூட ஜனங்க ஃபுல் சப்போர்ட் கொடுத்ததுனால கண்டிப்பாக வெற்றி நாங்கள் தான்.
நீங்க பிஜேபியோட இந்த கலவரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?